வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்னடா அப்படிலாம் சிக்னல் கொடுக்குறீங்க கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி வந்து சும்மா இல்லாம சாமிக்கு போய் ஆராதனை பண்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா இல்லாம கூட ஒரு பொண்ணு வளர்ந்துடலாம், ஆனா அப்பா இல்லாம ஒரு ஆதரவு இல்லாம வளரக்கூடாது. அதனால எப்படியாவது விஜயையும் நம்ம வெண்பாவையும் ஒன்னாவே பார்த்துக்கோ சாமி, அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட ஆரத்தி ஆரத்தி அவங்க ஓகேங்களா, ஆரத்தி எடுத்து சாமி கிட்ட லஞ்சம் கொடுத்து நம்ம மல்லி வேண்டிக்கிறாங்க. ஆனா நம்ம மல்லி இவ்வளோ கஷ்டப்பட்டு வேணாலும் மல்லிகே தெரியாது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, கூட்டு சேர்ந்துட்டாங்க களவாணின்றது. ஆமாங்க, மல்லியை ஏமாத்தி ராஜேஸ்வரி இவ்வளோ பிரச்சனையை பண்ணிட்டு எப்படி அவங்கள ஒன்றா வாழ விடுவா அப்படின்றது எனக்கு புரியலைங்க. இதை யோசிக்காம மல்லி ஏன் முட்டாள்தனமாக பண்ணுறாங்கன்னு புரியல. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம கதிரேசன் நேராக ராஜேஸ்வரி கிட்ட போய் போயிட்டு சொட்டக்கு போறாரு. அடடே வாங்க வாங்க டீ சாப்பிடலாம் அப்படின்னு ராஜேஸ்வரி வரவேற்க, உன் வரவேற்பெல்லாம் போதும், இந்த பாரு ரஞ்சிதா, ராஜேஸ்வரி பேசி கேட்டுட்டு எனக்கு எதிராக ஏதாவது கோர்ட்டில் செய்யலாம்னு நினைச்ச பையன் தக்காளி சுட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம ரஞ்சிதாவுக்கு அல்லு இல்லைங்க, செம்ம டென்ஷன் ஆகி வெறுப்பில் உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி ஏதாவது பண்ணி எப்படியாவது மொத்த சொத்தையும் நமக்குள்ளே கொண்டு வந்துட்டோம், அதே மாதிரி விஜயை உள்ள பர்மனெண்ட்டாக வச்சிடலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கதிரேசன் எதுவும் புரியாமல் நிஷா பேச கேட்டுக்கிட்டு ஆடிட்டு இருக்காரு. ஆமாங்க, கதிரேசனை பொறுத்த வரைக்கும் நம்ம ராஜேஸ்வரி தேவையில்லாமல் அவ சைடில் தேவையான விஷயத்த பண்ணி ரஞ்சிதாவுக்கு விஜயை கல்யாணம் பண்ணி வைக்க தான் பிளான் பண்ணுறான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. விஜயை மொத்தமாகவே தீர்த்து கட்டணும், அதான் நாங்கள் அதான் நம்ம ராஜேஸ்வரியோட முழு நேர வேலையாக போயிட்டுருக்கு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இதுக்கு நடுவில் தாங்க வேற ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு இருக்கு. என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாம், நம்ம விஜய் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் இப்போ நடந்துட்டு இருக்குங்க. இதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் தான் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க நினச்சாலே ஒரே சர்ப்ரைஸாக இருக்குது. ஸோ இது இப்படியே தொடருமா, இல்லை நம்ம விஜய் வேறு ஏதாவது புதுசாக இதுக்குள்ளே கொண்டு வந்து சீரியலை திசை திருப்புவாரா அப்படின்ற ஒரு வெயிட்டிங்கில் தான் நான் இருக்கேன். அது என்னடா அப்படி என்ன விஷயம் தான் கேட்குறீங்க. அது என்னங்கிறத வேறு வீடியோவில் சொல்கிறேன். அந்த கண்டென்ட்டை இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே கொண்டு வர வேண்டாம். நம்ம வேறு கண்டென்ட்டை பற்றி இந்த வீடியோக்குள்ளே பேசுவோம். என்ன நடக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட கதிரேசன் சும்மா இல்லைங்க. இதுக்கு மேலே நீ ராஜி பேச்சைக்கிட்டு ராஜி சொல்கிறத தான் கேட்பேன், எனக்கு எதிராக தான் நடப்பேன்னு நினச்சேன்னா நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், அழகாக போட்டு தள்ளி முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பேங்க, நான் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவேன், அதுக்கப்புறம் நீ உன் பார்த்துக்கோ உன் நிலைமை அப்படின்னு சொல்ல நம்ம ரஞ்சிதாவுக்கு லைட்டாக கை கால்லாம் இருக்குங்க. நான் என்ன பண்ணேன், நான் சிவன் தான் நின்றுந்தேன். ஒரு பக்கம் என்னடானா ராஜிமா அவங்க சொல்கிறது கேட்க சொல்லி உருட்டுறாங்க, பயமுறுத்துறாங்க. இன்னொரு பக்கம் கதிரேசன் என்னடானா இப்படி மிரட்டுறாரு. நான் இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குறுதியே கொடுக்கலையே, நான் சொல்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் நம்மளை போட்டு உயிரை வாங்குறாங்கன்னு நம்ம ரஞ்சிதா முழிக்கிறாங்க. ஸோ இது இப்படியே தொடருமா தொடராதா, இதுக்கப்புறம் புது புதுசாக என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற ஒவ்வொரு சுறுசுறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களோட அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது this is your Arul. ஆமாங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது. என்னடான்னு கேட்குறீங்களா? இவ்வளோ நேரம் முடியலைங்க. ஒரு சின்ன டெஸ்டிங்காக இருந்திருந்தோம். எல்லா டெஸ்ட்டும் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ வேறு ஒர்க்குக்காக ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு. நாங்கள் கரெக்டாக ரெஸ்ட் டைமில் வந்துட்டு இந்த வீடியோ போடலான்னு வந்துட்டேன். ஸோ ரொம்ப டயர்டுங்க. ஒமானில் வந்து இப்போ வெயில் அப்படியே வச்சு தக்காளி புளிஞ்சு எடுக்குதுங்க. தக்காளியை வெயிலில் வச்சாலே தக்காளி காஞ்சி தக்காளி சட்னி ஆகிடும். அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. ஸோ நம்ம தக்காளியை பற்றி பேச வேண்டாம். ஏன்னா தக்காளி வந்து ஊரில் இப்போ ரேட்டு குறைஞ்சிச்சாங்க. ரொம்பலாம் இல்லைங்க. எங்கள் ஊரில் வந்து எவ்வளோன்னா நாற்பது ரூபா கிலோ போயிட்டுருக்கான். நான் இருந்தப்போ நூறுரூவா. ஸோ அதனால் தக்காளி பற்றி பேச மாட்டான். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you so much.